இந்த காணொலியை பார்க்கறதுக்காக இந்த தருணத்தில் நம்ம சேனலுக்குள்ளே வந்த எல்லோருக்கும் வணக்கம். எங்களுடைய நீண்ட நாள் கனவு பலித்த நாள் இது அப்படின்ட்டு சொல்லலாம். எங்கள் ஊருக்கு எங்கள் ஊர்லேயே புதிய பகுதி நேர நியாய விலைக்கடை திறப்பு விழா சிறப்பாக நடந்திருக்கு. இந்த விழாவை தான் இந்த வீடியோவில் நாம் இப்போது பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். சிறப்பாக இருக்கும், வாங்க பார்க்கலாம்.
பகுதி நேர நியாய விலைக்கடை திறப்பு விழாவிற்கு வருகை தந்திருக்கின்ற மாவட்ட கழகத்தின் செயலாளர், மூத்த சட்டப்பேரவை உறுப்பினர் அண்ணன் வைகோ அவர்களே, முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் அண்ணன் முருகன் அவர்களே, மாவட்ட துணை செயலாளர் அண்ணன் வைசி அவர்களே, பொதுக்குழு உறுப்பினர் அண்ணன் ஜெயராமன் அவர்களே, கிழக்கு ஒன்றிய கழகத்தின் செயலாளர் அண்ணன் ஏ எம் ரகுநாத் அவர்களே, ஒன்றிய பெருந்தலைவர் அண்ணன் மாதேஸ்வரன் அவர்களே, இந்த ஊராட்சி மன்ற தலைவர் சக்கரவர்த்தி அவர்களே, ஏனைய ஊராட்சி மன்ற தலைவர்கள், நிர்வாகிகளே, அத்தனை பேருக்கும் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு அண்ணன் மாவட்ட கழகத்தின் செயலாளர்
அனைவருக்கும் வணக்கம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் ஆணைக்கிணங்க கடந்த மாதம் நம்மளுடைய முன்னாள் எம்எல்ஏ முருகன் அவர்களும் நம்மளுடைய வை சிவசாமி அவர்களும் ஜெயராமன் அவர்களும், நம்மளுடைய கருணாகரன் அவர்களும், ரகுநாத் அவர்களும், சேர்மன் அவர்களும் எல்லாம் அமைச்சரை பார்த்து இந்த ஊர் கடையை பிரித்து கொடுக்கணும், ரொம்ப நாளாக இந்த கோரிக்கை இருக்கு, ரொம்ப தூரம் நடந்துட்டு போய் பொருளெல்லாம் வாங்கின ஒரு நிலைமை இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு மனு கொடுத்தாங்க. கொடுத்த உடனே 5 கடை கொடுத்தாங்க. 5 கடையும் பிரித்து கொடுத்து அது இன்னைக்கு பயன்பாட்டுக்கு வந்திருக்கு. அவரே நேரடியாக ஒசூரில் வந்து எல்லா கடையும் திறந்து வச்சாங்க. அதை திறந்து வச்ச பின்னாடி எல்லாம் இந்த ஊர் பொதுமக்கள், இந்த தலைவர் சக்கரவர்த்தி தலைவர் எல்லாம் எங்கள் ஊர்லேயே வந்து நிகழ்ச்சி வச்சு நீங்கள் வரணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதுக்கு தான் இன்னைக்கு வந்து ஓப்பன் பண்ணி உங்களுக்கெல்லாம் அந்த பொருளெல்லாம் நேரடியாக இங்கே வாங்கிக் கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பை பெற்று தந்திருக்கிறோம். ஆகவே நீங்கள்லாம் நம்மளுடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு எப்பவுமே உறுதுணையாக இருக்கணும். நீங்கள்லாம் பெண்கள் எல்லாம் நகர பேருந்துல இலவசமாக பயணம் செய்யலான்னு இலவச பயணம் கூட கொடுத்துருக்குறோம் உங்களுக்கு. இந்த மாதிரி காலை குழந்தைங்கெல்லாம் 1ஆம் வகுப்புலேருந்து 5ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்கள்லாம் காலையில் நல்லா டிஃபன் கொடுக்குறாரு. இந்த மாதிரி ஒரு முதலமைச்சர் யாராவது நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இது வரைக்கும் யாரையும் பார்த்துருக்க முடியாது. அந்த அளவுக்கு நல்லா செஞ்சிருக்காங்க. கடந்த 10 வருஷம் ஒரு ஆட்சி இருந்தது, ஏதாவது ஒரு நல்ல திட்டம் கொண்டு வந்தாங்களா? ஒண்ணு கூட கொண்டு வரல. அதனால இப்படிப்பட்ட நல்ல திட்டங்கள் எல்லாம் கொண்டு வந்திருக்கக்கூடிய மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு நீங்க எப்பவுமே ஆதரவு இருக்கணும், துணையா இருக்கணும்னு சொல்லி மீண்டும் ஒரு முறை உங்களெல்லாம் கேட்டு இந்த சிறப்பான நிகழ்ச்சியை ஏற்பாட்டாக செய்த இந்த கிராம பொதுமக்களுக்கும், கழகத்தினுடைய முன்னோடிகள் அனைவருக்கும், ஊராட்சி மன்ற தலைவருக்கும், நம்மளுடைய கருணாகரன் ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் கருணாகரன் அவர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து நிறைவு செய்கிறேன். நன்றி.